உற்சாகத்துடன் கூடிய இந்த உரியடியும் கிரிக்கெட், சதுரங்கம் உள்ளிட்ட விளையாட்டுகளும் ஈரோடு மாநகராட்சி பள்ளியில் நாற்பது நாட்களுக்கு மேலாக தினமும் அரங்கேறி வருகின்றன. கொரோனா ஊரடங்கால் வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து சிக்கிக் கொண்டவர்கள், பேருந்து ரயில்களை தவறவிட்டவர்கள், ஓட்டுநர்கள், ஆதரவற்றவர்கள், யாசகர்கள் என எழுபதற்கும் மேற்பட்டோர் ஈரோட்டைச் சேர்ந்த அட்சயம் அறக்கட்டளையால் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். விளையாட்டு மட்டுமல்ல, காலையில் கராத்தே மற்றும் யோகா பயிற்சியும் அளிக்கப்படுகின்றன. சர்வமத பிரார்த்தனையுடன் காலை உணவும் அதைத் தொடர்ந்து தொழிற்பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்படுகின்றன. விருப்பமுள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துள்ளனர்.
இந்த மாதிரி கல்யாண வேலைக்கு தான் போயிட்டு நீங்கள் வந்து தொழில் செய்யும்போது நான் தள்ளு வண்டி எனக்கு வேணும் சார் அப்படின்னா, அதில் என்ன வியாபாரம் பண்ணுறீங்கன்னு கேட்டார். டீ பச்சி பலகாரம் போடலான்னு இருக்கிறேன் சார் அப்படின்னா. சரிங்க, உங்களுக்கு ஆசை நாங்கள் நிறைவேற்றி தரோம்னு சொல்லிட்டு நேற்று எல்லாமே பண்ணி எங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுத்தாரு. இதனோட வண்டியினோட ரேட்டு வந்து பதிமூணாயிரம் ரூபா. ஆனால் எங்கள் வீட்டில் இருந்தால் கூட எங்களை நம்பி தரல, ஒரு பெத்த கூட பிறந்த தம்பி மாதிரி எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு மனமார்ந்த நன்றி.
பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக வந்து கையில் பணம் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கே போனாலும் எங்கேயும் போக முடியல, சாப்பாடு கிடைக்கல, குடிக்க கூட தண்ணி கிடைக்கல. நம்மளை எல்லாம் ஒரு விரோதியமாக எல்லாருமே பார்த்துட்டு இருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா படுக்க இடம் இல்லாமல் ஓடி ஒடிஞ்சு ஒரு உண்டான இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு இருந்த நிலையில பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டில் இருந்து அட்சயம் ட்ரஸ்ட்டில் வந்து அரவணைச்சு இங்கே வந்து கூட்டு வந்து இது மாதிரி ஒரு ஸ்கூலில் தங்க வைக்கிறான்னு கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து எல்லாமே மூணு வேளை உணவுலேருந்து எல்லாமே வந்து சிறப்பாக செஞ்சு நாங்கள் வீட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி இருந்திருக்க முடியாது.
மாலை நேரத்தில் சதுரங்க போட்டி, சாக்கு போட்டி என நடத்தி பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளோரை உற்சாகம் குறையாமல் பார்த்துக் கொள்கின்றனர் அறக்கட்டளையினர். சிறப்பு பயிற்சி மற்றும் வழிகாட்டல்கள் மூலம் பலர் குடிப்பழக்கத்தையே மறந்துவிட்டனர்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நபர்கள் நம்ம வந்து இன்னைக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். அதன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஒரு நபர்களையும் இந்த எழுபத்தி ஐந்து நபர்களுமே நம்ம கிட்டத்தட்ட நாற்பது நாட்களாக அவங்களுக்கு நம்ம வந்து போதிய உணவுகள், உடைகள், அது மட்டும் இல்லாமல் தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மனநல ஆலோசனைகள், அனைத்து ஆலோசனைகளும் கொடுத்து அவங்கள போதையிலிருந்து மீண்டு வர வச்சிரு மீண்டு வர வச்சிருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து தொழில் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு ஏதாவது சுய தொழில் அமைச்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேருக்கு தள்ளுவண்டியும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு பேருக்கு சைக்கிளும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஒரு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம். தொடர்ந்து இந்த கொரோனாங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சுன்னு கூட இந்த முகாம் சொல்லலாம்.
மாலை நேரத்தில் காணொலி காட்சிகள், இரவு உணவுக்கு பிறகு திரைப்படம் என முகாமில் உள்ளோர் அனைவரையும் மகிழ்வுடன் வைத்துக் கொண்டுள்ளனர் அட்சயம் அறக்கட்டளையினர். இந்த மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கும் என்றும் வாழ்வில் தன்னம்பிக்கையை ஊட்டிய இந்த நாட்களை மறக்க முடியாது என்றும் முகாமில் தங்கி உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து இளங்கோவன்.